வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் இடுவாய் பகுதியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து இடுவாயிலேருந்து சீரணம்பாளையம் போகிற தார் ரோடுங்க. இந்த தார் ரோட்லேருந்து நாலு சைட்டு தள்ளி நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், தார் ரோடு இடுவா பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. நாலு சைட்டு தள்ளி இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இந்த வீட்டுக்கு பின்னாடிங்க இதுதாங்க லேண்டு. லேண்டு பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணாதனால உங்களுக்கு இப்படி தெரியுது. சுத்தம் பண்ணால் நீட்டாக இருக்குங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. இந்த ஒரு லேண்டு மட்டும்தான் இங்கே காலி இருக்குதுங்க. பாருங்கள், இந்த கார் நின்றுருக்கு பாருங்கள், அதுதான் லேண்டு. அந்த வேப்ப மரம் காரு இருக்கக்கூடியதான் லேண்டு. சுற்றிலுமே பங்களா டைப் வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இடுவாய் பஸ் ஸ்டாப்பிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நடந்து வந்தால் ரெண்டு நிமிஷத்தில் நம்ம ரீச் பண்ண முடியும். இதுதாங்க லேண்டு, எம்டி லேண்டுங்க. சுற்றியுமே குடியிருப்பு பகுதிகள் இருக்குதுங்க. சிமெண்ட் ரோடுங்க. இந்த லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து தெற்கு பார்த்த லேண்டுங்க. சைட்டு அகலம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு அடி, நீளம் அறுபது அடிங்க. அதாவது முப்பத்தி அஞ்சுக்கு அறுபதுங்க. தெற்கு பார்த்த சைட்டு மொத்தம் அஞ்சு சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. பாருங்கள், இதுதான் தார் ரோடு. தார் ரோட்லேருந்து நாலாவது சைட்டுங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துலேயே டேப் கொடுத்துருக்காங்க. எல்லா வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா டேப் வாட்டர் கனெக்ஷன் இருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு பின்னாடி தான் நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. இடுவாய் பஸ் ஸ்டாப் ரெண்டு நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. சீரானம்பாளையம் ரோட்டில் தார் ரோட்லேருந்து நாலாவது சைட்டாக இது அமைஞ்சிருக்குதுங்க. தெற்கு பார்த்த சைட்டு முப்பத்தி அஞ்சுக்கு அறுபது அஞ்சு சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தண்ணீர் வசதி இருக்குதுங்க, இபி வசதி இருக்குதுங்க, பஞ்சாயத்து அப்ரோடுங்க, தெற்கு பார்த்த சைட்டுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. இந்த எம்டி லேண்டு தாங்க சேலுக்கு வந்திருக்கு. இந்த பக்கம் காம்பவுண்ட் இருக்குது, அந்த புறமும் கா மூணு பக்கமுமே காம்பவுண்ட் இருக்குதுங்க. மொத்தம் அஞ்சு சென்ட்டுங்க. சுத்தம் பண்ணாதனால உங்களுக்கு லேண்ட் இப்படி தெரியுது. சுத்தம் பண்ணால் நீட்டாக இருக்குங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு ஏதாவது சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த லேண்டுக்கு கஸ்டமர் சொல்லக்கூடிய விலை ஒரு சென்ட்டின் விலை ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாங்க.
ஒரு சென்ட்டின் விலை ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. இது பிடிச்சிருந்தால் ஸ்கிரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE, Palladam. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டின் விலை ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அனைத்து வசதிகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.